ரஜினி சாருடைய பேட்டைன்னு ஒரு படம் வந்ததில்ல, அந்த சமயத்தில் வந்த நகைச்சுவை. அதில் ஒரு எழுபது வயசு பெரியவர் படுத்திருக்கிறார், ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறார். அவர் பக்கத்தில் அதே வயசு உள்ள ஒரு ரெண்டு மூணு தாத்தா அப்படி கையில் கம்பை வச்சுக்கிட்டு பாவமாக பார்க்குறாங்க. பின்னாடி பேட்டை ரிலீஸ் அப்படின்னு ஒரு போர்டு இருக்குது. இப்போ ஒரு தாத்தா இன்னொரு தாத்தாட்ட சொல்கிறாரு, நம்ம தலைவர் படம் வந்த போதா உனக்கு இப்படி நோய் வரணும், தலைவர் படம் ரிலீஸ் அப்பவா உனக்கு உடம்பு முடியாமல் போகணும் அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. யோசிச்சு பாருங்க, ரஜினி சார் நடிக்க வந்த போது ஒரு எழுபது எழுபத்தஞ்சில் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு இருபது வயசு இளைஞனா ஒருத்தர் இருந்திருந்தாருன்னா இப்போ அவருக்கு ஒரு அறுபது எழுபது வயசு ஆயிருக்கும் தானே. அப்போ இப்பயும் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு. ஆனால் படம் பார்த்த நம்ம முதியவங்களாயிட்டோம். தலைவர் படம் வர்ற நேரத்துலையா நீ இப்படி உடம்பு முடியாமல் போகணும். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இந்த ரெண்டு வேறுபட்ட ஒரு கோணம் இல்லையா? அவர் அப்படியே இருக்கிறாரு, இன்னும் சூப்பர் ஸ்டாராகவே இருக்கிறாரு, இன்னும் ஹீரோயின் கூட நடிக்கிறாரு. ஆனால் அதை பார்த்து லாட்ரி சீட்டை கிழிச்சு எரிஞ்சவங்க, ஜிகினா பேப்பரை தூக்கி எரிஞ்சவங்க இன்னைக்கு படுத்த படுக்கையாக ஆயிட்டாங்க. இது நகைச்சுவை தான், ஆனால் இதற்கு பின்னால் ஒளிந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் பாருங்களேன். அவரை ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் ஒன்று நம்ம எப்படி இருந்திருக்கணும், அவரை மாதிரியே நம்மளும் வாழ்க்கையில் உயர்ந்திருக்கணும். இல்லைன்னா நம்ம வேலையை பார்த்துட்டு அது போயிருக்கணும். அதை எவ்வளோ அழகாக ஒரு ஜோக்கு மூலமாக அவங்க பிரதிபலிச்சிருந்தாங்க. இன்னொரு நகைச்சுவை, தசாவதாரம்னு ஒரு படம் வந்ததில்ல, அப்போ விகடன்லேயோ அதுலேயோ வந்த ஒரு நகைச்சுவை. அதில் ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, என்ன எல்லாரும் கமல் சார் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்களா? ஆமாம், பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. ஏன்? ஏன்னா அந்த பட இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்து ஜாக்கி சான் வந்திருந்தார். நீங்கள் எல்லாரும் அதை டிவியில் பார்த்துருப்பீங்க. ஜாக்கி சான் தான் அந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருந்தார். ஆமாங்க, எல்லாரும் கமல் சார் மேலே ரொம்ப கோவமாக இருக்கிறாங்க. ஏன் கோவமாக இருக்காங்க? ஜாக்கி சான் வேஷத்தில் வந்ததும் கமல் சார் தானா? ஏன்னா அந்த அவர் படத்தில் அவர் அமெரிக்க அதிபராக நடிச்சிருப்பார், பாட்டியாக நடிச்சிருப்பார், போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருப்பார், ஹைட்டான ஒரு மனிதனாக நடிச்சிருப்பார், ராமானுஜ தாசனா வேற நடிச்சிருப்பார், விஞ்ஞானியாக நடிச்சிருப்பார். இவ்வளவா நடித்தவர் ஜாக்கி சானா நடிக்க மாட்டாரா? எப்ப அந்த நகைச்சுவை பாருங்களேன். அது நகைச்சுவை என்பதையும் தாண்டி ஒரு கலைஞன் எந்த உயரத்துக்கும் போவான் என்று அது தன்னை நிலைநிறுத்துகிறது இல்லையா? இந்த ரெண்டு நகைச்சுவையும் பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரையும் நினைச்சு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கிறது. ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை கூட மாற்றி யோசிச்சு சொன்னவங்க நம்ம மக்கள். என் எஸ் கிருஷ்ணன் அவர்களை பற்றி உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் அறிஞர் அண்ணாவுக்காக பிரச்சாரம் பண்ண போறார். காஞ்சிபுரத்தில் அறிஞர் அண்ணா சட்டசபை தேர்தலுக்கு நிற்கிறார். இவர் பிரச்சாரம் பண்ண போறார். நம்ம இன்னைக்கு வரைக்கும் பிரச்சாரம்னா என்னங்க கேள்விப்பட்டிருக்கோம்? எதிர்கட்சிக்காரங்களை வாய்க்கு வந்தபடியெல்லாம் வைகிறது தான் பிரச்சாரம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் என்எஸ்கே வந்தார். அவருக்கு எதிராக, அறிஞர் அண்ணாவுக்கு எதிராக யார் நிற்கிறாங்கன்னா ஒரு மருத்துவர், நம்ம டாக்டர் அறம் ஐயா மாதிரி அந்த ஊரை சேர்ந்த ஒரு மருத்துவர் எதிரில் நிற்கிறார் போட்டிக்கு. இப்போ வர்றார் என்எஸ்கே வர்றார். அந்த மருத்துவர் எதிர்கட்சியில் நிற்கிற மருத்துவர் ரொம்ப நல்ல மனிதர், நான் எல்லார்ட்டையும் விசாரிச்சிட்டேன். அவரை மாதிரி சிறந்த மருத்துவரை எங்கேயுமே பார்க்க முடியாது. குழந்தைகளுக்கு ஃபீஸே வாங்க மாட்டார். முதியவங்கன்னா கையை பிடிச்சி ஆதரவாக பேசுவார். நைட்டு ரெண்டு மணிக்கு கூப்பிட்டா கூட ஓடி வந்து மக்கள் பணி செய்வார். இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறார். கட்சிக்காரங்களுக்கெல்லாம் பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்னையும் அறிஞர் அண்ணாவை பற்றி சொல்லுவாருன்னு பார்த்தா ஆப்போசிட்ல நிற்கிற மருத்துவரை பற்றி பாராட்டியே பேசுகிறாரேன்னு எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்படியே சொல்லிக்கிட்டே வந்து என்எஸ்கே சொல்றாரு, இவ்வளவு சிறந்த ஒரு மருத்துவரை, இவ்வளவு நல்ல மருத்துவரை நீங்க பாட்டுக்கு ஜெயிக்க வச்சு அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு யார் மருத்துவம் பாப்பா? அதனால நல்ல மருத்துவரை உங்ககிட்டயே வச்சுக்கோங்க. அறிஞர் அண்ணா சட்டசபைக்கு போனா உங்களுக்கு நல்லது செய்வார், மருத்துவர் இங்கே இருந்து நல்லது செய்வார், அறிஞர் அண்ணா அங்கே போய் நல்லது செய்வார், அவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ட்டு போயிட்டார். ஏன்னா மாற்றம் ஒன்று தான் இந்த உலகத்துல மாறாத ஒன்று. நான் ஒரு வருஷம் ஆச்சு புத்தக திருவிழா நடத்தி, போன வருஷம் இதே மேடையில் இதே இடத்துல இருந்து பேசுனது இன்னும் எனக்கு நல்ல நினைவு இருக்கிறது. ஆனால் ஒரு வருஷத்துக்குள்ள எவ்வளவு நடந்து போச்சு, வேகமாக ஒரு வருடம் ஓடிருச்சு. சில நேரம் ஏதாவது ஒரு பட்டுப்பூச்சி பட்டாம்பூச்சி கையில் வந்து விரலில் உட்காரும், அதை நம்ம கண் மூடி திறக்கிறதுக்குள்ள டக்குன்னு காணாமல் போயிடும் இல்லையா? அது மாதிரி காலம் என்பது கண் மூடி கண் திறப்பதற்குள்ளே நம்மை விட்டு காணாமல் போய்க்கொண்டே இருக்கிறது. இந்த ஒரு வருடத்துக்குள் எவ்வளவு மாற்றங்கள். நிறைய பேர் டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்திருப்பீங்க, ஏற்கனவே வந்தவங்க வேற ஊருக்கு போயிருப்பீங்க. யோசிச்சு பாருங்க, போன வருஷம் வந்த அதே மனிதர்கள் இங்கே உட்காந்துருக்கிறீங்களா? இருந்தீங்கன்னா கை தூக்குங்க பார்க்கலாம். பரவாயில்லையே, ஓரளவு இருக்கிறீங்க, தாக்கு பிடிச்சிருக்கிறீங்க இதே ஊரில். இந்த ஊர் மக்களாக இருந்தால் கூட ஒரு வேளை இருக்கலாம். நிறைய பேர் புதிதாக வந்திருக்கிறீர்கள். அப்போ காலம் எவ்வளவு மாறி இருக்கிறது. இந்த ஒன் ஒரு வருஷத்துக்குள்ள எவ்வளவு ஏற்ற தாழ்வுகள், எவ்வளவு இன்ப துன்பங்கள், எவ்வளவு நல்லது கெட்டதுகளை நாம் கடந்து வந்திருக்கிறோம். எத்தனை புதிய உயிர்கள் நம்ம குடும்பத்தில் சேர்ந்திருக்கிறாங்க, எத்தனை மனிதர்கள் நம்மை விட்டு இந்த ஒரு வருடத்துக்குள் பிரிந்து போயிருக்கிறார்கள், இந்த உலகத்தை விட்டே காணாமல் போயிருக்கிறார்கள். இவ்வளவு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்தின் கால ஓட்டத்தில் நாம ஸ்ட்ராங்காக நிற்கணும் அப்படின்னா கொஞ்சம் மாற்றி யோசித்தால்தான் நம்மை நிலைநிறுத்த முடியும் என்கின்ற கால சூழ்நிலைக்காக இந்த தலைப்பை நான் தந்திருக்கிறேன். ரொம்ப சாதாரணமாக நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு உலகம் ரொம்ப வேகமாக போயிடுச்சு. ஏன்னா விருதுநகர் மாதிரியான ஒரு வியாபாரத்தை அடிப்படையாக கொண்ட ஊரில் தான் சில விஷயத்தை பேச முடியும். நீங்கள் பாருங்கள், இந்த ஸ்விக்கி சொமாட்டா அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ஜொமாட்டா ஸ்விக்கி சாப்பாடு கொண்டு வர்றவங்க அப்படி தானே? அவங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு ஹோட்டலாவது இருக்கா? அவங்க ஒரு ஆம்லெட் கூட போட மாட்டாங்க. அவங்ககிட்ட ஒரு தோசைக்கல் கூட கிடையாது. அவங்கக்கிட்ட ஒரு கரண்டி மாவு கூட கிடையாது. ஆனால் அவங்க ஊருக்கே சாப்பாடு கொடுத்துட்ருக்குறாங்க. வியாபாரம் எவ்வளோ மாறிடுச்சு பார்த்தீங்களா? ஓலா ஊபர் அப்படின்னு சில ஆப்பு வச்சுருக்குறோம். நம்ம ஊரை தாண்டி மதுரை தாண்டி போயிட்டோம்னா உடனே நாமளே புக் பண்ணி ஓலாவில் போவோம், இல்லைன்னா ஊபரில் போவோம் இல்லையா? இப்போ அந்த நிறுவனத்துக்குன்னு ஒரு பைக்காவது இருக்கா?
ஒரு ஓட்ட சைக்கிள் கூட கிடையாது, சைக்கிள் பெல்லு கூட அவங்க கிட்ட கிடையாது. ஆனா ஊருக்கே அவங்க பைக்கும் காரும் வேனும் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்ப எந்த அளவுக்கு இன்னைக்கு உலகம் வேகமாக ஓடிக்கொண்டு இருக்கிறது, தாங்கிட்ட எதுவுமே இல்லாம எல்லாவற்றையும் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இன்றைக்கு பெருகி இருக்கிறது என்றால் இதுல நாம சர்வைவ் ஆகணும், இதுல நம்மை நாம் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் என்றால் கொஞ்சம் மாத்தி யோசிக்கக்கூடிய சூழலை நாம உருவாக்கி கொள்ள வேண்டும். சாதாரண மனிதர்கள், எளிய மனிதர்கள் கூட தான் செய்கிற சின்ன சின்ன தொழிலில் எந்த அளவுக்கு தன்னை வந்து அவங்க பிரதிபலிக்கிறாங்கன்னு பார்த்தா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. மெக்கானிக் ஷாப் நீங்கள் நிறையா போயிருப்பீங்க இல்லையா? மெக்கானிக் கடையில் என்னங்க எழுதி போட்டிருப்பாங்க? குமார் மெக்கானிக் கடை, சதீஷ் மெக்கானிக் கடை, இப்படி அவங்க பேரை போட்டிருப்பாங்க, இல்லை சாமி பேர் போட்டிருப்பாங்க. ஒரு மெக்கானிக் கடையில் ஒருத்தர் எழுதியிருந்தார், மாதா பிதா ஸ்குரு தெய்வம். மாதா பிதா ஸ்குரு தெய்வம். இப்போ இந்த மெக்கானிக் கடையை நீங்கள் மறப்பீங்களா? ஒரு போகிற போக்கில் தன்னை வந்து அந்த இடத்துல நிலை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று ஒரு எளிய தொழில் செய்கிற ஒரு மனிதன் நினைக்கிறான். எவ்வளோ ஆச்சரியம் பாருங்க. ஒரு ஆட்டோவில் பார்த்தேங்க, பாவம் அந்த ஆட்டோக்காரர் கடன் வாங்கி ஆட்டோ வாங்கியிருக்கிறார். நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் அவர் பின்னாடி எழுதி போட்டிருக்கிறார். சில நேரங்களில் சில பேர் எழுதுகிற கவிதையை விட ஆட்டோ வாசகங்கள் உண்மையிலேயே நல்லா இருக்கும். இந்த கவிதைக்கு அது பரவாயில்லப்பா, அந்த ஆட்டோக்காரரை கூட கவிஞர் ஆக்கிடலாம் போல அப்படின்னு. அப்படி ஒரு ஆட்டோக்காரர் எழுதி வச்சிருக்கிறாரு, அத்தனையும் கடன், இடித்து விடாதே நண்பா, அத்தனையும் கடன் அப்படின்னு எழுதியிருக்கிறார். பின்னாடி வர்றவே வேகமாக வந்தால் கூட கொஞ்சம் ஸ்லோ பண்ணுவாங்கல்ல, பாவம் இவனே கடன் வாங்கி ஆட்டோ வாங்கியிருக்கிறான், நம்ம வாட்டுக்கு இடிச்சு விட்டுட்டு போயிட்டோம்னா என்ன நிலைமைக்கு ஆளாவான். ஒரு குட்டி யானைன்னு சொல்லுவோம்ல, ஆப்பே, அந்த குட்டி யானையில எழுதி போட்டிருக்காங்க. அவன் பாவம் என்ன துயரம் அடைஞ்சிருக்கிறானோ. அந்த மனிதன் எழுதி போட்டிருக்கிறாங்க, வாழத்தான் உடலை வழியாவது விடு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு சாதாரண தொழில் தானே பண்றாங்க, ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை தான் வாழ்றாங்க. ஆனா நான் இந்த இடத்தில் இவ்வளவு உறுதியாக நிலையாக இருக்கிறேன் என்பதை ஒரு வார்த்தைகளின் மூலம் அவங்க எப்படி தன்னை வித்தியாசப்படுத்துகிறார்கள். ஒருத்தர் படிச்சிருந்தோம்னா, ஒரு ஆட்டோக்காரர், ஒரு வேன்காரர், ஒரு மெக்கானிக் கொஞ்சம் ரசனை உள்ளவராக இருந்தால் அவர் எப்படி தன்னை இந்த மக்கள் மனசுல நிலைநிறுத்தி கொள்வாருங்கிறதுக்கு எவ்வளோ பெரிய அடையாளம் பாருங்க. ஒரு கடிகார ரிப்பேர் பண்ற கடைங்க, வாட்ச் ரிப்பேர் பண்ற கடை எவ்வளோ சின்னதா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கடையில் ஒருத்தர் எழுதி போட்டிருக்கிறார், ஒரு பெரிய கவிதை ரசனை உள்ளவர் அவர் எழுதி போட்டிருக்கிறாரு, பொழுது பார்க்கும் இயந்திரம் பழுது பார்க்கும் இடம். என்னய்யா கவிஞன்யா, கடிகாரத்தை ரிப்பேர் பண்றவருக்குள்ள எப்படி ஒரு கவித்துவமான ரசனை இருக்கிறது. இப்பவும் அது நல்ல ஞாபகத்துல இருக்கு. சேலம் பக்கத்துலங்க ஒரு ஸ்நாக்ஸ் விற்கிற கடை, இந்த முறுக்கு அதிரசம் சீடையெல்லாம் விற்பாங்களே தட்டையெல்லாம் நம்ம ஊர்ல, அது மாதிரி எத்தனை கடை நம்ம கடந்து வந்திருப்போம். ஆனால் சேலம் பக்கத்தில் உள்ள அந்த கிராமத்து கடையை என்னால் மறக்கவே முடியல. ஏன்னா அந்த கடையில் அவர் எழுதி போட்டிருக்கிறார், ராமன் தேடிய சீடை இங்கே கிடைக்கும். ராமன் தேடிய சீடையா? ராமன் தேடிய சீதை தானே நம்மளுக்கு தெரியும். எப்படி யோசிக்கிறார் பாருங்க. இந்த கடையை நீங்க என்னைக்காவது மறப்பீங்களா? அப்ப எந்த அளவுக்கு ஒரு சின்ன சின்ன தொழில் செய்கிறவர்கள் கூட தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதில் தெளிவாக இருக்கிறார்கள். ஒரு சலூன் கடையில் எழுதி போட்டிருக்காங்க, ஒரு சலூன் கடையில வந்தா வெட்டுவான்.
இப்போ யார் எழுதி போட்டாலும் கொலவெறி ஆயிடுவோம். சலூன் கடையில் எழுதி போட்டால் சந்தோஷம் தானே படுவோம், கரெக்டாக தானே எழுதி போட்டிருக்காரு, வந்தால் வெட்டுவோம். எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்களேன். இலங்கையில் ஒரு மோசமான விஷயத்துக்கு கூட எவ்வளவு கவித்துவமாக ஒருத்தர் யோசிக்கிறார் பாருங்க. இலங்கையில் ஒரு மதுக்கடையில் எழுதி போட்டிருக்கிறாங்களாம். எங்கள் பட்டிமன்றத்தில் தான் ஒருத்தவங்க மேடையில் சொன்னாங்க, ஒரு மதுக்கடையில் எழுதி போட்டிருக்கிறாங்க, குடித்தால் நீங்கள் செத்து போவீர்கள். உண்மைதானே? மதுக்கடையில் எழுதி போட்டிருக்காங்க. இப்படி எழுதி போட்டால் எவ்வளோ நல்லது. குடித்தால் நீங்கள் செத்து போவீர்கள், குடிக்காவிட்டாலும் நீங்கள் செத்து போவீர்கள், குடித்து விட்டு தான் சாகுங்களேன். என்ன மனுஷங்க, தன்னை எப்படியெல்லாம் நிலை, அது ஒரு மோசமான விஷயம், அது சொல்லவே கூடாது. ஆனால் அவங்க கூட எப்படியெல்லாம் விசாரி ஒரு யோசிச்சு இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒரு வீட்டிலங்க முருங்கை மரம் சாட்டை சாட்டையாக முருங்கைக்காய் காய்க்குது. வர்றவங்க போறவங்களாம் பறிச்சுட்டு போயிருக்காங்க. ஒரு நாள் ஸ்லேட்டில் எழுதி அந்த ஓனர் தொங்க விட்டுருக்காரு, தயவு செய்து ஒரு காய் மட்டும் திருடவும். கண்டிப்பாக வாசிக்க தெரிஞ்சவங்களா இருந்தால் ஐயோ பாவம் வர்றவங்களாம் திருடிட்டு போனால் இருந்தாலும் சாம்பார் வைக்கிறதுக்கு என்ன செய்வார் அப்படின்னு ஒன்று ஒன்று திருடிட்டு போவாங்கல்ல. இது எவ்வளோ பெருந்தன்மையான ஒரு மனசு. எல்லாரும் சுவத்தில் நோட்டீஸ் ஒட்டாதே அப்படிலாம் எழுதுவாங்க. ஒருத்தர் ரொம்ப நல்ல மனசு உள்ளவர் நோட்டீஸ் ஒட்டாதே நண்பான்னு எழுதி போட்டிருக்காரு. கீழே ஒருத்தர் எழுத மாட்டேன் ஒட்ட மாட்டேன் நண்பா அப்படின்னு எழுதி விட்டு போயிருக்காரு. யார்கிட்டையும் ஒன்றும் பேச முடியலை. எவ்வளவு வித்தியாசமாக அவர்கள் தங்களை இங்கே நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாதாரண நகைச்சுவை கூட நம்ம எவ்வளோ எளிதாக கடந்து போயிடுறோம். ஆனால் அதில் கூட சில பேர் தங்களை வேற லெவலில் யோசிக்கிறாங்க. வேற லெவல் அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா மேயர் மேடம்? இப்போ எல்லாமே வேற லெவல் தான். பிள்ளைகள் பாடம் நடத்துறது எல்லாமே இன்னைக்கு வேற லெவல். நீங்கள் சாதாரணமாக யோசிச்சு பாருங்கள், பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரைம்ஸ் சொல்லி கொடுங்க, மாரிமுத்தப்பா மாதிரி ஒரு வாத்தியாரை வச்சு ஒன்றும் மண்டையில் ஏறாது பிள்ளைகளுக்கு. ஆனால் நீங்கள் சொல்லி கொடுக்காமையே சிலதை சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி, கத்தரிக்காய் கூடக்குள்ள கத்தரிக்காய் எட்டி உதைக்க அழுதுருச்சு, அம்மா வந்து கொஞ்சினதும். இது எந்த சிலபஸில் இருக்குது? எல்லாம் வேற லெவல் போயிட்டாங்க. இன்னைக்கு உலகமே வேற லெவலில் போயிட்டு இருக்கும்போது நாம் இன்னும் பழமையிலேயே உட்கார்ந்துருக்க கூடாது. ஒரு நான் ரெண்டு நகைச்சுவை நான் எப்பயே படித்தது இன்னும் அப்படியே மனசுலேயே நிற்குது. எப்படி இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. எத்தனை நகைச்சுவை நம்ம படிக்கிறோம், ஜோக்கு படிக்கிறோம்ல புக்கில். ஒரு நாளைக்கு ஒரு இருபது முப்பது நகைச்சுவையாவது படிப்போம். அந்த நேரத்துக்கு சிரிப்போம், ஆனால் மறந்து போயிடும். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லணும்னு நினைப்போம், மறந்துடும். ஆனால் ஒரு ரெண்டு நகைச்சுவை அதோடைய தன்மையை வைத்து இன்னும் என் மனசுக்குள்ளேயே நிற்குது. ஒரு நகைச்சுவை ரஜினி சாரோடைய பேட்டன் ஒரு படம் வந்ததில்ல, அந்த சமயத்தில் வந்த நகைச்சுவை. அதில் ஒரு எழுபது வயசு பெரியவர் படுத்திருக்கிறார், ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறார். அவர் பக்கத்தில் அதே வயசு உள்ள ஒரு ரெண்டு மூணு தாத்தா அப்படி கையில் கம்பை வச்சுக்கிட்டு பாவமாக பார்க்குறாங்க. பின்னாடி பேட்டை ரிலீஸ் அப்படின்னு ஒரு போர்டு இருக்குது. இப்போ ஒரு தாத்தா இன்னொரு தாத்தாட்ட சொல்கிறாரு, நம்ம தலைவர் படம் வந்த போதா உனக்கு இப்படி நோய் வரணும், தலைவர் படம் ரிலீஸ் அப்பவா உனக்கு உடம்பு முடியாமல் போகணும் அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. யோசிச்சு பாருங்க, ரஜினி சார் நடிக்க வந்த போது ஒரு எழுபது எழுபத்தஞ்சில் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு இருபது வயசு இளைஞனா ஒருத்தர் இருந்திருந்தாருன்னா இப்போ அவருக்கு ஒரு அறுபது எழுபது வயசு ஆயிருக்கும் தானே. அப்போ இப்பயும் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு. ஆனால் படம் பார்த்த நம்ம முதியவங்களாயிட்டோம். தலைவர் படம் வர்ற நேரத்துலையா நீ இப்படி உடம்பு முடியாமல் போகணும். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இந்த ரெண்டு வேறுபட்ட ஒரு கோணம் இல்லையா? அவர் அப்படியே இருக்கிறாரு, இன்னும் சூப்பர் ஸ்டாராகவே இருக்கிறாரு, இன்னும் ஹீரோயின் கூட நடிக்கிறாரு. ஆனால் அதை பார்த்து லாட்ரி சீட்டை கிழிச்சு எரிஞ்சவங்க, ஜிகினா பேப்பரை தூக்கி எரிஞ்சவங்க இன்னைக்கு படுத்த படுக்கையாக ஆயிட்டாங்க. இது நகைச்சுவை தான், ஆனால் இதற்கு பின்னால் ஒளிந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் பாருங்களேன். அவரை ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் ஒன்று நம்ம எப்படி இருந்திருக்கணும், அவரை மாதிரியே நம்மளும் வாழ்க்கையில் உயர்ந்திருக்கணும். இல்லைன்னா நம்ம வேலையை பார்த்துட்டு அது போயிருக்கணும். அதை எவ்வளோ அழகாக ஒரு ஜோக் மூலமாக அவங்க பிரதிபலிச்சிருந்தாங்க. இன்னொரு நகைச்சுவை, தசாவதாரம்னு ஒரு படம் வந்ததில்ல, அப்போ விகடன்லேயோ அதுலேயோ வந்த ஒரு நகைச்சுவை. அதில் ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, என்ன எல்லாரும் கமல் சார் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்களா? ஆமாம், பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. ஏன்? ஏன்னா அந்த பட இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்து ஜாக்கி சான் வந்திருந்தார். நீங்கள் எல்லாரும் அதை டிவியில் பார்த்துருப்பீங்க. ஜாக்கி சான் தான் அந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருந்தார். ஆமாங்க, எல்லாரும் கமல் சார் மேலே ரொம்ப கோவமாக இருக்கிறாங்க. ஏன் கோவமாக இருக்காங்க? ஜாக்கி சான் வேஷத்தில் வந்ததும் கமல் சார் தானா? ஏன்னா அந்த அவர் படத்தில் அவர் அமெரிக்க அதிபராக நடிச்சிருப்பார், பாட்டியாக நடிச்சிருப்பார், போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருப்பார், ஹைட்டான ஒரு மனிதனாக நடிச்சிருப்பார், ராமானுஜ தாசனா வேற நடிச்சிருப்பார், விஞ்ஞானியாக நடிச்சிருப்பார். இவ்வளவா நடித்தவர் ஜாக்கி சானா நடிக்க மாட்டாரா? எப்ப அந்த நகைச்சுவை பாருங்களேன். அது நகைச்சுவை என்பதையும் தாண்டி ஒரு கலைஞன் எந்த உயரத்துக்கும் போவான் என்று அது தன்னை நிலைநிறுத்துகிறது இல்லையா? இந்த ரெண்டு நகைச்சுவையும் பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரையும் நினைச்சு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கிறது. ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை கூட மாற்றி யோசிச்சு சொன்னவங்க நம்ம மக்கள். என் எஸ் கிருஷ்ணன் அவர்களை பற்றி உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் அறிஞர் அண்ணாவுக்காக பிரச்சாரம் பண்ண போறார். காஞ்சிபுரத்தில் அறிஞர் அண்ணா சட்டசபை தேர்தலுக்கு நிற்கிறார். இவர் பிரச்சாரம் பண்ண போறார். நம்ம இன்னைக்கு வரைக்கும் பிரச்சாரம்னா என்னங்க கேள்விப்பட்டிருக்கோம்? எதிர்கட்சிக்காரங்களை வாய்க்கு வந்தபடியெல்லாம் வைகிறது தான் பிரச்சாரம்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் என்எஸ்கே வந்தார். அவருக்கு எதிராக, அறிஞர் அண்ணாவுக்கு எதிராக யார் நிற்கிறாங்கன்னா ஒரு மருத்துவர், நம்ம டாக்டர் அறம் ஐயா மாதிரி அந்த ஊரை சேர்ந்த ஒரு மருத்துவர் எதிரில் நிற்கிறார் போட்டிக்கு. இப்போ வர்றார் என்எஸ்கே வர்றார். அந்த மருத்துவர், எதிர்கட்சியில் நிற்கிற மருத்துவர் ரொம்ப நல்ல மனிதர். நான் எல்லார்ட்டையும் விசாரிச்சிட்டேன். அவரை மாதிரி சிறந்த மருத்துவரை எங்கேயுமே பார்க்க முடியாது. குழந்தைகளுக்கு ஃபீஸே வாங்க மாட்டார். முதியவங்கன்னா கையை பிடிச்சி ஆதரவாக பேசுவார். நைட்டு ரெண்டு மணிக்கு கூப்பிட்டா கூட ஓடி வந்து மக்கள் பணி செய்வார். இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறார். கட்சிக்காரங்களுக்கெல்லாம் பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்னையும் அறிஞர் அண்ணாவை பற்றி சொல்வாருன்னு பார்த்தா ஆப்போசிட்ல நிற்கிற மருத்துவரை பற்றி பாராட்டியே பேசுகிறாரேன்னு எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்படியே சொல்லிக்கிட்டே வந்த என்எஸ்கே சொல்றாரு, இவ்வளவு சிறந்த ஒரு மருத்துவரை, இவ்வளவு நல்ல மருத்துவரை நீங்க பாட்டுக்கு ஜெயிக்க வச்சு அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு யார் மருத்துவம் பாப்பா?
அதனால நல்ல மருத்துவரை உங்ககிட்டயே வச்சுக்கோங்க. அறிஞர் அண்ணா சட்டசபைக்கு போனா உங்களுக்கு நல்லது செய்வார், மருத்துவர் இங்கே இருந்து நல்லது செய்வார், அறிஞர் அண்ணா அங்கே போய் நல்லது செய்வார், அவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ட்டு போயிட்டார். ஒரு பிரச்சாரத்தில் கூட யார் மனசையும் நோகடிக்காமல், யார் மனசையும் காயப்படுத்தாமல் தன்னுடைய பிரச்சாரத்தை வைக்க முடியும் என்று இந்த மண்ணில் என் எஸ் கிருஷ்ணன் என்கின்ற ஒரு மகத்தான கலைஞன் செய்திருக்கிறான் என்றால் அதுதான் எல்லாராலையும் மறக்க முடியாத ஒரு நல்ல விஷயமாக அமைந்திருக்கும் இல்லையா? தானே உண்மை. இன்னைக்கு நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இங்கே வர முடியல, ஆனால் வீடியோ மூலமாக இந்த நிகழ்வை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இவர் தொகுப்பாளர் சொன்னார். உண்மையாக என்னன்னு தெரில, இருந்தாலும் சார் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி பார்க்காட்டாலும் சரி இந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேன். நம்ம ஜெயசீலன் சார் கலெக்டர் அவர்கள் நல்ல பேச்சாளர், உங்களுக்கு தெரியும் தானே? எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. தமிழ் பேச்சு உயிர் மூச்சுன்னு ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குல்ல, ரொம்ப வருஷம் முன்னாடி நடந்த, அப்போ இவர் மாணவராக இருந்தார், கல்லூரி மாணவராக இருக்கும்போது நடந்த தமிழ் பேச்சு உயிர் மூச்சு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவர் நம்முடைய மாவட்ட ஆட்சியாளர். தமிழ் பேச்சு உயிர் மூச்சில் கலந்துட்டு ஒரு சில சுற்றுல இருந்தே அவர் வெளியில் வந்துட்டார், ரிஜெக்ட் ஆகி வெளியில் வந்துட்டார். அதுக்கு நடுவராக இருப்பாங்கல்ல, அந்த மேடம் ராஜபாளையம் கம்பன் கழகத்துக்கு வர்றாங்க, இந்த வருஷம் வந்தாங்க. அப்போ சிறப்பு விருந்தினராக பேசுறதுக்கு மாவட்ட ஆட்சியாளர் ஜெயசீலன் அவர்கள் வர்றாங்க. இப்போதான் அவர் மேடையில் சொல்கிறார், தமிழ் பேச்சு உயிர் மூச்சில் நான் கலந்துக்கிட்டேன் மேடம், நீங்கள் தான் என்னை ரிஜெக்ட் பண்ணீங்க, இன்னைக்கு நீங்கள் இருக்கிற விழாவுக்கே நான் சிறப்பு விருந்தினராக பேச வந்திருக்கேன். ஒரு மாணவனாக இருக்கிறவனை நீங்கள் ரிஜெக்ட் பண்ண முடியும், மாவட்ட ஆட்சியாளராக இருக்கிற ஒருவரை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணவே முடியாது. இதுதான் மாற்றி யோசிக்கிறது. எந்த இடத்துல நம்மளை விலக்கி விடுறாங்களோ அந்த இடத்துல கம்பீரமாக வந்து நிற்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வெற்றி என்பதை இந்த கல்வியும் வாசிப்பும் நமக்கு நிரூபித்து கொடுக்கும் என்று நம்ம கலெக்டர் அவர்களே ஒரு சாட்சியாக இருக்கிறார். சாய் பல்லவி அப்படின்னு ஒரு நடிகை உங்களுக்கு தெரியும், நல்லா நடிப்பாங்க, டான்ஸ் ரொம்ப ஆடுவாங்க, நல்லா ஆடுவாங்க. அதே தொலைக்காட்சியில் உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா அப்படின்னு ஒரு டான்ஸ் போட்டி நடந்தது. அதில் இந்த அம்மா வந்து டான்ஸ் ஆடினாங்க. நீங்கள் நல்லாவே ஆடலைன்னு அவங்கள ஊருக்கு அனுப்பி விட்டாங்க. பாவம் அவங்க ரொம்ப துயரமாக போயிட்டாங்க. காலம் ஓடுகிறது. அவங்க மலர் டீச்சராக பிரேமம் படத்தில் வர்றாங்க, அப்புறம் தமிழ் சினிமாவுக்கு வர்றாங்க, மாரி டூ படத்தில் நடிக்கிறாங்க. உங்களில் யார் பிரபுதேவான்ற போட்டியில் அவங்க தோற்று போனாங்க. எந்த பிரபுதேவாவுடைய போட்டியில் அவங்க தோற்று போனாங்களோ அதே பிரபுதேவா அவர்கள் மாரி டூ படத்தில் அவங்களுக்கு டான்ஸ் மாஸ்டராக இருந்து டான்ஸ் சொல்லி கொடுக்குறாரு. ரவுடி பேபி பாட்டு இன்னைக்கு தமிழ் சினிமாவில் அதிகமாக பார்க்கப்பட்ட ஒரு பாடல் என்றால் அது சாய் பல்லவி ஆடின அந்த ரவுடி பேபி பாட்டு தான். எந்த இடத்தில் நீங்கள் துயரமாக நின்றீர்களோ அந்த இடத்தில் உயரமாக நிற்க முடியும் என்று நிரூபிப்பதுதான் உங்கள் உள்ளத்தின் எழுச்சி.
யோசிக்கணும். இந்த இடத்துல நீ என்னை துரத்தி விடுறியா, இதே இடத்துக்கு நான் வேற வடிவத்தில் வந்து நிற்பேன், நீ என்னை விரட்டவே முடியாத அளவுக்கு நான் வந்து நிற்பேன் அப்படின்னு நிரூபிச்சு காட்டணும். அதற்குத்தான் இந்த புத்தகங்களும் கவிதைகளும் இலக்கியங்களும் காப்பியங்களும் புராணங்களும் காலம் காலமாக நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நம்ம அதை அப்படியே விட்டுறோம். நம்ம மண்ணே அப்படிப்பட்ட மண்ணு தானேங்க. பக்தினா நம்ம இது வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? பக்தினா கடவுள்கிட்ட போய் எனக்கு பொருள் கொடு, அருள் கொடு, அது கொடு, இது கொடு அப்படின்னு ஒருத்தி மட்டும் யோசிச்சா நம்ம மாவட்டத்தில், எனக்கு பொருள் கொடுக்காத, அருள் கொடுக்காத, உன்னையே கொடு. ஆண்டாள் கேட்டாங்கல்ல, சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் என்ன கேட்டா? பெருமாள் கிட்ட போய் அது குடு இது குடுனா கேட்டா, உன்னையே குடியான்னு கேட்டு மாற்றி யோசித்தவள் இந்த விருதுநகர் கரிசல் மண்ணின் ஆண்டாள் என்கின்ற ஒரு அற்புதமான கவிஞர். அதனால அந்த முத்திரை தான் நம்ம தமிழ்நாட்டுக்கே அடையாள முத்திரையாக இருக்கிறது. ஒரு அழகான வார்த்தை சொல்லுவாங்க, கோதை பிறந்த ஊர் கோபாலன் வாழும் ஊர். வழக்கமாக நம்மளை தானே கட்டி கொடுப்பாங்க, ஆனால் இது கோதை பிறந்த ஊர், அவளுக்கு தான் இது பிறந்த ஊர். கோபாலனுக்கு வாழ்க்கைப்பட்ட வந்த ஊர் என்றால் தன்னை படைத்த கடவுளையே கவிதையால் ஈர்க்க முடியும் என்று எங்கள் கரிசல் மண்ணின் கவிஞர் ஒருத்தி நிரூபித்திருக்கிறாள் என்றால் அது இந்த மண்ணினுடைய எவ்வளவு அழகான சொத்து இல்லை.
பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று முயூவ விளக்க உரை. பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களைச் செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும். கலைஞர் விளக்க உரை. செய்யக்கூடாததைச் செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய் கூறாத பண்பு பொய்த்து போகாமல் கடைப்பிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று முயூவ விளக்க உரை. பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களைச் செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும். கலைஞர் விளக்க உரை. செய்யக்கூடாததைச் செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய் கூறாத பண்பு பொய்த்து போகாமல் கடைப்பிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று முயூவ விளக்க உரை. பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களைச் செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும்.
கலைஞர் விளக்க உரை. செய்யக்கூடாததைச் செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய் கூறாத பண்பு பொய்த்து போகாமல் கடைப்பிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று முயூவ விளக்க உரை. பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களைச் செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும். கலைஞர் விளக்க உரை. செய்யக்கூடாததைச் செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய் கூறாத பண்பு பொய்த்து போகாமல் கடைப்பிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று முயூவ விளக்க உரை. பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொய் சொல்லாமல் ஒருவன் வாழ்ந்தால் பிற அறங்களைச் செய்யாமல் இருப்பது கூட அவனுக்கு நல்லதாகிவிடும். கலைஞர் விளக்க உரை. செய்யக்கூடாததைச் செய்யாததால் விளையும் நன்மையை விட பொய் கூறாத பண்பு பொய்த்து போகாமல் கடைப்பிடிக்கும் அறவழி நன்மை தருவதாகும்.